செய்தியாளர் மாரிச்சாமி. வணக்கம் மாரிச்சாமி, இந்த வழக்கு தற்போது இருக்கக்கூடிய விவரங்கள் என்ன?
தமிழக அரசின் அரசு பள்ளிகளில் கல் காலியாக உள்ள பணியிடங்களை தற்காலிக ஆசிரியர்கள் மூலம் நிரப்புவது தொடர்பான அறிவிப்பிற்கு தடை கோரிய வழக்கில் தற்காலிக ஆசிரியர்களை நியமிப்பதற்கு என்ன அவசரம் என உயர் உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளை நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் சங்கத்தின் தலைவர் கீழா உயர் நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனுவினை தாக்கல் செய்கிறார். அதில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்வு பெற்ற ஏராளமானோர் அப்போது இருந்த வெயிட்டேஜ் முறையால் பணிக்கு தேர்வாகவில்லை. ஆனால் அவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றவர்கள். தற்பொழுது தமிழக அரசின் பள்ளிகளில் காலியாக உள்ள இடைநிலை பட்டதாரி, முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிக ஆசிரியர்களை கொண்டு நிரப்ப திட்டமிட்டு அரசு கடந்த இருபத்தி மூணாம் தேதி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இதன்படி நிரப்பும் பொழுது மாவட்ட கல்வி அலுவலர்கள் அவர்களுக்கு தேவையானவர்களை நியமித்துக் கொள்ளலாம். ஆகவே இதில் முறைகேடுகள் நடத்த வாய்ப்பிருக்கிறது. ஆகவே இதற்கு தடை விதிக்க வேண்டும் என கேட்டிருந்தார். இதற்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஏற்கனவே தடை விதித்திருந்தது. இன்று தமிழக அரசு சார்பில் வழக்கறிஞர், அதாவது தமிழக அரசு வழக்கறிஞர் ஒரு முறையீட்டை நீதிபதி முன்பு வைத்தார். தமிழக அரசின் அரசின் பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை தற்காலிக ஆசிரியர் கொண்டு நியமனம் செய்வதற்கு போடப்பட்ட அந்த இடைக்கால தடையை நீக்க வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி எம் எஸ் ரமேஷ் முன்பு முறையீடு செய்யப்பட்டது.